அடியார்க்கு நல்ல பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா. இட நாட்கள் இட நாட்கள் வெய்ய நமநீதி தொய்ய, இட நாட்கள் வெய்ய நமநீதி தொய்ய, இடர்கூட்ட இன்னல் கொடுபோகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன், இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன், இருதாட்கள் தம்மை உணர்வேனோ, இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா வா வா முருகா வடிவேல் அழகா.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனியாண்டவருக்கு, திருக்கழுக்குன்றம் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. இந்த பாட்டு என்ன ஒரு சிறப்புனாக்கா, அதாவது வந்த எல்லாருமே ஒரு நாள் போகணும், இங்கேயே இருக்கணும்னு பூமிக்கு பாரமா இருக்க முடியாது நம்ம. ஆனா போகும்பொழுது யமதூதர்கள் வராம சிவதூதர்கள் வரணும் அப்படிங்கிறது தான். முருகப்பெருமான் வேலோடையும் மயிலோடையும் வந்து அழைச்சிட்டு போவாராம். அது இன்னும் பாக்கியம் இருந்தாக்க, இல்லை சிவதூதர்கள் கண்டிப்பா வருவாங்க. அந்த சிவநாமத்தை சொல்ற முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்ற அந்த ஏரியாவுக்கே வர்றதுக்கு வந்து அஞ்சுவானா. இந்த பாட்டுல இன்னொரு சிறப்பு என்னன்னாக்க, அந்த நாட்கள் வர்றதுக்கு முன்னாடியுமே இருக்கிற நாட்களையுமே நம்ம ஆனந்தமா இருக்கணும்ல. அதாவது நமக்கு வந்து வேதனைகள் வரலாம், அதாவது துன்பங்கள் வரலாம், அதனால வேதனை உண்டாகக்கூடாது. நோய்கள் வரலாம், ஆனா அதனால வேதனை உண்டாகக்கூடாது. கஷ்டங்கள் வரலாம், அதனால வேதனை உண்டாகக்கூடாது. அப்ப ஆனந்தமாக வாழணும்னாக்க அது அது வந்து நம்ம ஊழ்வினை எப்படி வரும், ஆனா நம்மளை வருத்தாது. அதாவது வந்தா கூட நம்மளை வருத்தாம இருந்துட்டு போயிடும், இல்ல சின்ன அளவுல வந்துட்டு போயிருமா. அப்ப அவனுடைய இரு தாள்களை உணர்ந்தால் இடுகாட்டில் உன் எண்ணெய் எரியூட்டும். அந்த நாள் வந்து நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம இங்க இருக்கிறதுக்காக இருந்து என்ன புண்ணியம், நமக்கு என்ன புண்ணியம், நம்ம மற்றவங்களுக்கு என்ன புண்ணியம் நம்ம இங்க இருந்து இருக்கிறதுனால. அப்ப நம்ம போய் தான். ஆனா போறதுக்கு முன்னாடி அவனுடைய தாள்களை உணர்ந்தோம் அப்படின்னாக்க நம்மளை சுத்தி இருக்கிறவர்களுக்கும் அந்த அந்த சக்தி வந்து பரவும். நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க தினம் தினம் சிவ சிவபெருமானுடைய கோயிலுக்கு எங்க வீட்டுல அமிர்தாட்சிகள் ஆட்சி இருந்தாங்க. சின்ன வயசுல எங்களுக்கு அவங்களுடைய பெருமை தெரியல. கடைசி வரைக்கும் ஒரு நாள் கல்யாணத்துக்கு போனா கூட வீட்டுல இருந்து சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. கல்யாணம் ஆகி எத்தனை நாள்னு தெரியல, ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து அவங்க வந்து விதவை ஆகிட்டாங்க. வெள்ளச்சீல தான் கட்டியிருப்பாங்க. அந்த இதுக்கு அந்த அந்த காலத்துல ரவி கூட போட மாட்டாங்க. எல்லா நாளும் சிவ சிவன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. இந்த முதல்.